Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குள்ளே தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இருளின் அதிகாரத்தை உடைத்து, பாவத்தின் வல்லமையை உடைத்து, தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை உட்படுத்தி இருக்கிறார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு நாம இந்த பூமியிலே வாழ்ந்தாலும் நாம் நிரந்தர ராஜ்யமாகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குரியவர்களாய் இருக்கிறோம். You belong to the kingdom of God. இந்த உலகத்தில் வாழலாம், பரவாயில்லை. ஆனால் நீங்கள் இயேசு ராஜாவினுடைய அதிகாரத்துக்கு கீழே உங்களை ஒப்பு கொடுத்து வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழுங்கள். உங்களுடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்து வாழுங்கள். அல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்துவின் ஆளுகைக்கு கீழே உங்களுடைய சகலமும் அடங்கி இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எங்க தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறதோ அந்த இடத்துல தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய ராஜ்யமாய் அது மாறுகிறது. அல்லேலூயா. இயேசுவின் ராஜ்யம் இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட பரிசுத்தமான ஒரு ராஜ்யமாய் இருக்கிறது. தேவனுடைய அந்த ராஜ்யத்தின் ஆளுகைக்கும் அதிகாரத்துக்குள்ளே நீங்கள் வாழுங்கள். உங்களை முழுமையாய் இயேசு கிறிஸ்துவாகிய அந்த நித்திய ராஜாவினுடைய அந்த ராஜ்யத்துக்குள்ள அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை, அவருடைய அந்த தேவ மகிமை, அவருடைய எல்லைக்குள்ளே நீங்கள் வாழ வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். கீழே அந்த வசனத்தில் வாசிக்கிறோம், உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறதை போல பூமியிலும் செய்யப்படுவதாக. God is ready to fulfill His will in our lives. நம்முடைய வாழ்க்கையிலே தம்முடைய சித்தத்தை தேவன் தெளிவாய் நடத்த விரும்புகிறார். But we have to surrender to the righteous King. அந்த நீதியின் ராஜாவுக்கு, பரிசுத்தமான ராஜாவுக்கு, இயேசு ராஜாவினுடைய ஆளுகைக்கு நம்மை சமர்ப்பிக்கலாம். உங்களை ஒப்பு கொடுத்து வாழுங்க. அது உண்மையினான ஒரு சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, பலன், சுகம். அதில் ஏராளமான நன்மைகள், பலன்கள் உண்டு. அந்த ராஜாவை சார்ந்து கொள்ளுங்கள். ராஜ்யத்தினுடைய வாழ்க்கையையும் அந்த ஆசீர்வாதங்களை நாம் இந்த உலகத்தில் அனுபவித்து அந்த ராஜாவை ஸ்தோத்தரிப்போம். நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்த ராஜாவே, பரலோக ராஜாவே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
அடிமைத்தன இருளை உடைத்து பாவத்தினுடைய வேதனைகளிலிருந்து அதனுடைய அதிகாரத்திலிருந்து எங்களை பிரித்தெடுத்து கொண்டு வந்த உம்முடைய மகிமையான நாமத்துக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்வை சம்பூர்ணமாய் அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துக்குட்பட்டு வாழ இவருடைய ஆவி ஆத்தம சரீரத்தை உம்முடைய பாதத்தில் சமர்ப்பித்து உம்முடைய நாமத்தின் மகிமைக்காய் வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தயவு செய்வீராக ராஜா. இப்பொழுதும் இந்த நாளிலே இவர்களை பலவீனப்படுத்தி கொண்டு போராடி கொண்டிருக்கிற அந்தகார அடிமைத்தன இருளின் ஆவின் கட்டுகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அவைகள் விலகும்படியாய் செபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வீடுகளில் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுவதாக. பரிசுத்தாவியானுடைய அக்கினிமயமான நாவுகள் உடைய வீடுகள் மேலே கடந்து வரும்படியாய் செபிக்கிறோம். சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர், மகிமையின் ராஜா, இயேசு ராஜா இவர்களை ஆண்டு கொண்டு இவர்களை ஆட்கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். உடைய கரத்தில் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.